நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து நைன்டிஸில் வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன் ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்ட்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம். இந்த அதிர்ஷ்டக்கல்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு யோகாதிபதி யாரோ, உங்களுக்கு பாக்யாதிபதி யாரோ, உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி யாரோ, அவங்க தான் உங்களுக்கு லக்கி ஸ்டோன். அவங்க தான் உங்களை பாதுகாக்கக்கூடிய சிஆர்பிஎஃப்னு சொல்லுவேன், உங்களை பாதுகாக்கக்கூடிய பிளாக் கேட்ஸ். அவங்களுடைய கல்லை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் தோல்வியே வராது. தோல்வி வந்தால் கூட அது பெருசாக உங்களை வந்து அடித்து அடித்து தள்ளாது, அப்படியே மேலாந்த வாரியாக தடவிட்டு போ, அப்படியே இப்படி தடவிட்டு போகுமே தவிர கஷ்டத்தை கொடுக்காது. தனுசு ராசிக்கு, தனுசு லக்னத்துக்கு, ராசிக்கு கல் போடக்கூடாது, லக்னத்துக்கு தான் போடணும். தனுசு ராசியாக இருந்தால் மஞ்சள் புஷ்பராகம்னு சொல்லுவாங்க, ஆனால் அது போடக்கூடாது. உங்களுக்கு லக்னம் என்ன, தனுசு லக்னமாக இருந்ததுன்னா உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் மற்றும் ஐந்தாம் வீட்டு அதிபதி. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் அவரே பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் கூட. பன்னெண்டாம் வீட்டு அதிபதிக்கு உண்டான கல் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நஷ்டத்தையும் செலவையும் ஏற்படுத்தும், தூக்கத்தை கெடுக்கும், நிம்மதியாக தூங்க முடியாது. உங்களுக்கு பொதுவாகவே தூக்கம் கொஞ்சம் ஷார்ட் டியூரேஷன் தான். இந்த கல் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒன்றும் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் வந்து விருச்சிக ராசி இல்லாட்டி மேஷ ராசி, ஆனால் லக்னம் தனுர் லக்னம் அப்படின்னா நீங்கள் வந்து பவழ மோதிரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும், உங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் இருக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக இந்த தனுர் லக்னத்துக்கு சூரியனுக்கு உண்டான மாணிக்க கல்லையோ அல்லது புதனுக்கு உண்டான பச்சை மரகத கல்லையோ அணிய வேண்டும். ஆனால் இந்த இடத்துல புதன் ஏழாம் வீட்டு அதிபதிங்கிறதுனால ஏதாவது உங்களது உபயராசி, உபயராசின்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். அதாவது மிதுனம்ங்கிறது வந்து புதனுடைய வீடு, கன்னி புதனுடைய வீடு, தனுசு மற்றும் மீனம் குருவோட வீடு. இந்த நான்கு வீடுகளும் உபயராசின்னு பேர். உபயராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, அவரு கெடுதலை தான் பண்ணுவார். இந்த தனுசு ராசிக்கு பாதகாதிபதி யாருன்னு கேட்டால் புதனுடைய வீ புதன் தான். அதாவது ஏழாம் வீடுங்கிறது வந்து புதனுடைய வீடு, க மிதுன லக்னம், மிதுன ராசி வருது. புதனுக்கு வந்து பாதகத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அதே புதன் தான் பத்தாம் வீட்டு அதிபதியும் கூட. பத்தாம் வீட்டு அதிபதி புதன் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார், யோகாதிபதி கிரகம். ஸோ இப்போ எது எதை சார் நான் போட்டுக்கிறது, எந்த கல் போட்டால் எனக்கு நல்லது நடக்கும்? ஏன்னா இப்போ ரெண்டு கன்ஃபியூஸ்டாக சொல்கிறீங்களே அப்படின்னா, உங்களுக்கு வந்து சூரியன் மற்றும் செவ்வாய் எப்பொழுதுமே சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். சுக்கிரன், புதன், சந்திரன், சனி கெடுபலன்களை தரக்கூடிய கிரகங்கள், மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் சுக்கிர தசை, புதன் தசை, சந்திர தசை, சனி தசை கெடுதலை தரும். பணம் சார்ந்த விஷயங்களில் நஷ்டத்தை ஏற்படுத்தும், எதிரிகளை உருவாக்கும். சந்திர தசை நடக்குது அப்படின்னா பணத்தினால அவங்களுக்கு அவமானம் ஏற்படும். சுக்கிர தசை நடக்குதுன்னா அவங்களுடைய கௌரவம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதன் தசை நடந்ததுன்னா வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ல கருத்து மோதல் ஏற்படும். சனி தசை நடந்ததுன்னா பணத்தினால குடும்பத்துல நிம்மதி இழப்பு, வெற்றி இழப்பு போன்ற விஷயங்கள் ஏற்படும். இதெல்லாம் பொதுவான பலன். இது தனிப்பட்ட ஜாதகத்துல உங்க ராசியில உங்க ஜாதகத்துல சனி வந்து ஆறாம் இடத்துலையும் சுக்கிரன் ஆறாம் இடத்துலையும் இருந்தா ஓரளவுக்கு நற்பலன்கள் ஏற்படும். சரி சார், எங்களுக்கு தனுர் லக்னம், நாங்களுக்கு எந்த கல் அணிஞ்சுக்கணும் அப்படின்னா புதனுக்கு உண்டான பச்சை மரகத கல் அணிந்தா அது ஏழாம் வீட்டு அதிபதியாக பாதகாதிபதியாக இருக்கிறதுனால சில சிக்கல் வரும். ஆனால் உங்களுக்கு எப்பவுமே நல்லது மட்டுமே பண்ணணும் அப்படின்னா சூரியனுக்கு உண்டான மாணிக்க கல்லை உங்க தங்கத்தில் மோதிரமாக செய்து, ஏன்னா லக்னாதிபதியை குரு தான், அதனால தங்கத்தில் மோதிரமாக செய்து வலதுகை ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும். நீங்க தனுர் லக்னத்தில் பிறந்தவர்களும் சரி, மீன லக்னத்தில் பிறந்தவர்களும் சரி, எக்காரணத்தை கொண்டும் சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளிலேயோ அல்லது வைரத்தையோ அணிவதை தவிர்ப்பது நல்லது. நீங்க வெள் வைரத்தை அணிஞ்சாலோ இல்லை வெள்ளி அணிஞ்சாலோ உங்களுக்கு அவமானம்தான் வரும், எதிரிகளுக்கு பலத்தை கொடுக்கும். அதனால தனுர் லக்னக்காரர்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய கல்லுன்னு பார்த்தீங்கன்னா தனுர் லக்னத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரனுக்கு உண்டான வைரம், புதனுக்கு உண்டான பச்சை மரகதக்கல், சந்திரனுக்கு உண்டான முத்து, சனி பகவானுக்கு உண்டான ப்ளூ சஃபயர் நீலக்கல். இதை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு கஷ்டங்கள் வராமல் தவிர்க்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். லக்னக்கு லக்னத்துக்கு யோகாதிபதி சூரியன், அவருக்கு உண்டான மாணிக்கக்கல்லை தங்கத்தில் செய்து அணிந்து கொள்வது உங்களுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வெயிட்டு, கல்லோட வெயிட்டு செஞ்சு அணிஞ்சுக்கிறது நல்லது. இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்கு உண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் எக்கச்சக்கமான பேர், more than thousand five hundred two thousand people வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.